வணக்கம். நான் மருத்துவர் எரிமலை ராமச்சந்திரன், தலைவர் தமிழர் சேனை. இது சென்னை பறையர் படை அப்படின்ற பேரில் உண்மையிலேயே சுய அடையாளத்தோடு, பறையர் என்பது ஒரு அடையாளம். உங்களுக்கு புரியுதோ புரியலையோ தெரியல, நீங்கள் பேசின விதமெல்லாம் பார்த்தா பறையர் என்பது வரலாற்று பெயர். அந்த பெயரை தனக்குத்தானே சொல்வதற்கு வெக்கப்படும் பொழுது ஆதிக்க சாதியினுடைய ஆதிக்கம் இங்கு இருக்கும். என்னைக்கு பறையன் பறையனா சொல்றானோ அன்னைக்கு தான் எதிரி உனக்கு பயப்படுவான். நாடார் தன்னை நாடார்னு தான் சொல்றான். எந்த ஒரு பொது பேர்லையும் தலித்துன்னோ இல்ல பௌத்தனோ எவனும் சொல்றது இல்லை. அவன் அவன் நாடார் நாடாரா இருக்கிறான், கள்ளன் கள்ளனா இருக்கிறான். பறையன் மட்டும் பல பேர்ல வாழறான். பல பேர்ல வந்தா எப்படி பயம் இருக்கும் பறையனை பார்த்தா? இது சென்னை, இது ஒரு பற ஒரு பெரும் பறச்சேரி. இது பறச்சேரின்னு தான் நம்ம சொல்றோம். இவர் சென்னை பறையர் படைன்னு தான் வச்சிருக்காரு. ஆனா இந்த பறையர் படை எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னா, முதல்ல பறைய அவன் சாதி பேரை கௌரவமா சொல்ல பழக்கப்படணும். இங்க என்ன நடந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் பறையர்களை ஒரு மங்குனி மாதிரி, சும்மா சென்னை தமிழ்ல சொன்னா மங்குனி மாதிரி ஒரு லாடங்கட்டின குதிரையா பழக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த குதிரையை எப்படி மாத்தணும் அப்படின்னா, இப்போ நம்ம குயிலி நாச்சியார் நம்ம எடுத்திருக்கிறோம். குயிலி பறச்சி முத முதல்ல சுதந்திர விடுதலை போராட்டத்துல முத முதல்ல வெடிகுண்டு வச்சு தீப்பாய்ந்த அம்மன் இன்னைக்கு வணங்கத்தக்க தலைவரா ஒரு பறச்சி வாழ்ந்து. இப்படிப்பட்ட சென்னையில் பறையர் சமுதாயத்தில் பிறந்த அவங்களெல்லாம் நம்ம வந்து எப்படி பார்க்கிறோம்? அவங்க தலைவராகவே மதிக்கிறது இல்லை. ஒரே ஒரு தலை பறையனா ஒரு குடிசை இருக்குன்னா அங்க ஒரு படம் தான் நிக்குது. அந்த ஒரு படம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அவர் பொதுவான தலைவரை வந்து உனக்கு தலைவராக காட்டுறோம். நான் வந்து யாரையும் குறைச்சி நான் மதிப்பிட்டு சொல்லல அன்பு சகோதரர்களே. பெரும்பரச்சேரி பறையர்கள் வாழ்கின்ற பகுதி, பறையர் வாழ்கின்ற பகுதியில் நீங்க பறையனுக்கு பறைய தலைவரையும் வைக்கணும்னா இல்லையா? பறையரையும் அடையாளம் காட்டணுமா இல்லையா? எத்தனை பேர் பறத்தலைவராக இருக்கிறோம்? இல்ல. அது எப்படின்னா ஒட்டுமொத்த வரலாற்றிலேயே இன்னைக்கு சாதாரணமா நீங்க எடுத்து பாருங்க, வட்டமேஜ மாநாட்டில் தமிழகத்தின் சார்பாக கலந்துகிட்டது யாரு? அன்னைக்கு தேவேந்திரன் சொல்லப்பட்ட பல்லனுக்கு எவனா தலைவர் இருந்திருக்கானா? சக்கிலிக்கு எவனா இருந்திருக்கானா? இன்னைக்கு அவன் சக்கிலி ஒருத்தவன் பேசுறான். அன்பு சகோதரர்களே, இடஒதுக்கீட பறையம் பாதி சாப்பிட்றான், பள்ளம் சாப்பிட்றான், நமக்கு கிடைக்கவே இல்லைன்னு ஒரு சக்கிலி பேசுறான். இவர்களெல்லாம் எப்படி திருடி சாப்பிட்றான்.
திருடி சாப்பிட்றான்
அந்த வார்த்தையை நல்லா கவனி பாருங்க. பறையன் திருடுறானா? யார் சொல்றது? நான் வந்து உன்னை அடிச்சா நான் கேட்க வரேன், உன் ஊர்ல அம்பேத்கர் சிலை, ஒரு சக்கிலியர் ஊர்ல ஒரு அம்பேத்கர் சிலை உடைச்சா இங்க சென்னை பறையர் கேட்கறான். ஆனா என்ன நீ அதை எப்படியா பாக்குற? பறையனா பாக்குற. நான் ஏன் உன்னை தலித்தா பார்க்கணும், உன்னை ஏன் உன்னை சேர்த்துக்கணும்னு கேட்கறேன். அதே போல தலித்துன்னு சொல்லி அன்னைக்கு ஜான் பாண்டியன் வெளிப்படையா பேசுறாரு. என்ன தலித்துன்னு சொன்னா நான் கருப்பன்றாரு. நான் கருக்கிற ஆளை போய் நீ எதுக்கு உன்னை ஒண்ணு சேர்த்துக்கிற? அவர்களால் உங்களுக்கு என்ன பயன்? அதான் சொல்லணும்ல. நான் அவங்கள சேர்த்துக்கிட்டா எனக்கு இது இது கிடைச்சிச்சு, அவங்கள சேர்த்துக்கிட்டா அது சேர்த்து. ஒன்றும் இல்லை, ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு பள்ளம் வேலை செய்யற அலுவலகத்தில் நீ போய் தலித்துன்னு போய் ஒரு வேலை செய்ய சொல்லி பார்ப்பான், எவனும் செய்ய மாட்டான். அப்ப செய்யாதவனை நீ நீ எதுக்கு வச்சுக்கணும்னு கேட்கிறேன். உனக்கு அவனால பயன் இல்லை, அவன் மேல் சாதின்னு சொல்றான், அவனுடைய உரிமையை நீ புடிங்கன்னு சொல்றான், உங்களுக்கு எதுக்கு இந்த வேலைன்ற? அப்பனா என்ன நடக்குது? பறைய பறையனா வாழாத, பொதுவா வாழணும். நீ பொதுவா வாழற அளவுக்கு நீ என்ன அவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா? கோடீஸ்வரனா வாழ்ந்த மதுரை பிள்ளை போன்றவர்களாலேயே இங்க நிக்க முடியல. மதுரை பிள்ளை நிக்க முடியல. முத முதல்ல கப்பல் ஓட்டினான் பறையன், அவன் பேர வரலாற்றுல முதல்ல சொல்றோமா? அப்பனா என்ன? முதல்ல பறையன் பறையன் வரலாறு படிக்கணும், பொது வரலாறு படிக்க கூடாது. அதனால ஒரு பயனும் இருக்காது. இந்த போராட்டம் இருக்க இந்திய வரலாறு, பௌத்த வரலாறு, நீ எதை படிச்சாலும் ஒண்ணும் வராது. நீ படிக்க வேண்டியது பறையன் பறையன் வரலாறு படிச்சா மட்டும்தான் இங்க விடுதலை. பறையனுக்கு விடுதலை. தீதும் நன்றும் பிறர் தர வாரார். யாராலையும் உனக்கு விடுதலை யாராலையும் வாங்கி தர முடியாது. அதெல்லாம் ஏமாற்று வேலை. ஒரு சேரியில ஒருத்தன் வந்து வாப்பா இப்படி வர்றான்னா பௌத்தத்தை சொல்லி நீங்க பாருங்க, கிறித்துவமா பாதி பேர் பிரிஞ்சோம், பௌத்தமா பிரிஞ்சோம், இஸ்லாமியரா பிரிஞ்சோம், எல்லாம் போனா இங்க என்ன இருக்கும்? ஏதாவது உரிமையை வென்று எடுக்க முடியுமா? சென்னையில சென்னை பறையனா இருந்தா மட்டும்தான் வீரங்க. அந்த காலத்துல பிளாக் டவுன் சொல்லப்பட்டது வெள்ளக்காரான நீங்க இப்போ சொன்ன மேன் பவர் will பலவத்தை காட்டி பள்ளம் வந்து ஆதிக்கம் பண்றான் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி எப்படி வெள்ளக்காரன் வந்து மிகப்பெரிய இந்தியா இந்த நாட்டையே பிடிச்சவன் எப்படி பறையனை பார்த்து பயந்தான்? அப்ப பறையன் வீரன் இல்லையா? பறையனுக்கு அந்த புத்தி இல்லையா? எப்படி பயந்தான்? அப்பனா அன்னைக்கு வாழ்ந்த சென்னையில் வாழ்ந்த பறையர்கள் உண்மையிலேயே பறையரா வாழ்ந்தாங்க. அதனால அத்தவன் பயந்தான். நீங்க சொல்லுங்க. இது இப்ப நம் நமக்கு பாருங்க, இங்க திருட்டு கருணாநிதி போன்றவன் வந்து என்ன கொடுமை பண்ணியிருக்கான். திராவிடம்ன்றது உனக்கு நமக்கும் திராவிடத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆதி திராவிடன் கண்ட சாதிக்காரனும் ஆதி திராவிடன் இருக்கான். திருவள்ளூர்ல ஒரு ஊர்ல முழுக்க தெலுங்கு பேசுற மக்கள், தெலுங்கு பேசுறவன் என்ன சட்டி வச்சு வச்சுக்கிறான்னா எல்லாம் ஆதி திராவிடன் வச்சிருக்கிறான். ஆதி நீ ஒரு போராட்டம் பறையன்னு ஒரு போராட்டம் எடுக்க பார்ப்பான், அதை சிதைக்கிறது யாரா இருப்பான்?
பிற மொழி ஆதி திராவிடன் பேர்ல பூந்திருக்கிற பிற மொழி பேசுறவன் நம்மளை வந்து சிதைப்பான். நீங்க பத்து பேர் பறையன் ஒண்ணு சேர்ந்தா ஒரே ஒரு ஆளு பிற மொழி பேசுறவன் உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு வலைதளங்கள்ல கூட எடுத்துங்க, இந்த கூட்டத்தை சிதைச்சிருவான். உங்களெல்லாம் பிரிக்கிறது. நீங்க தெலுங்கு தாய்மொழியை கொண்டவர் வைகோவை சப்போர்ட் பண்ணுவான். நீங்க எடுத்து பாருங்க, இங்க பறையன்னு இருப்பான், இங்க எல்லா அமைப்பிலையும் கலந்துக்குவான், எல்லா கூட்டத்திலையும் கலந்துக்குவான், அதியமானுக்கு சப்போர்ட் பண்ணுவான். அப்ப பறையருக்கு எப்படி விடுதலை வரும்? அப்போ புரிதல் எங்க வரணும்? பறையனை மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். பறையர் மட்டும்தான் இங்க இன்னைக்கு இருக்கிற இதுல இந்த இந்த வச்சிருக்காரு, இந்த பேனர் எல்லாமே பறையர்கள் தான், அம்பேத்கரை தவிர்த்து. ஆனால் அம்பேத்கர் கூட அந்த மகர் சாதி ஒழியணும்னு விரும்பவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் மகர் இருக்கு, விரும்பல. மகரா இருக்கணும்னு விரும்பினாரு. ஏன் மகரா இருக்கணும்னு விரும்பினார்னா, மகர்ல தான் அவருடைய வரலாறு, அவருடைய பொக்கிஷம் அங்க இருக்கு, அவருடைய வரலாறு அங்க இருக்கு. இன்னைக்கும் மகர் இருக்காங்க இல்லையா? இன்னைக்கும் செக்ரட்டரி மகர்னு கொடுக்குறாங்க இல்லையா? எப்படி அம்பேத்கர் பிறந்த மண்ணில் எப்படி சாதியம் ஒழியல அப்படின்னா, அதே போலதான் பறையர்களுடைய வரலாறு மிகப்பெரிய பொக்கிஷம். பறையன்னு சொன்னா நெஞ்சு நிமித்தணும். நீங்க எப்ப கூனி குறுகுறோமோ அதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒட்டு மொத்தமாங்க நமக்கு ஒரு எதிரி கிடையாது, எல்லா சாதியும் நமக்கு எதிரி, எல்லா சாதியும் எதிரி. நீங்க சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, அம்ப புத்தரோட இருந்த பத்து சீடர்கள்ல மொத்த சாதிக்காரன் யாருன்னு பாருங்க. அதுல பாப்பான் இல்லையா, சத்திரியன் இல்லையா, எத்தனை பாப்பா இருக்கான் அவர் புத்தரோட வாழ்ந்தவங்கல்ல. எப்படி அவங்கள வந்து நம்ம சங்கின்னு சொல்லல? ஏன் அவர் ஆர் எஸ் எஸ் சொல்லல? பாப்பானை வச்சிருந்தாரு, ஏன் சொல்லல? காரணம், நம்ம பறையனுக்கு மட்டும்தான் வரலாறு இருக்கு. அன்பு சகோதரர்களே, நீங்க புத்தன் தீட்சை பெற்றதும் ஒரு பறையர்கிட்ட தான். ஆசீவகத்தை இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மதுரை திருப்பரங்குன்றத்தில் ஒரு கல்வெட்டு எடுக்கிறாங்க. அங்க நந்தனாரு யானை மேல உட்காந்துவார். திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கார். கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன் கற்ப கல்வெட்டு. அந்த கல்வெட்டெல்லாம் நம்ம எடுத்து யார் பேசுறா? நந்தன் ஏன் யானை மேல வந்தாரு? நம்ம என்ன கதை படிக்கிறோம்? சினிமா படம் எடுத்தோம், ஏதோ ஒரு பாப்பாங்கிட்ட அடிமை வேலை செஞ்ச மாதிரியும், நிலத்தை விவசாயம் பண்ண மாதிரியும், கடவுள்கிட்ட போன மாதிரியும் கொளுத்தி விட்டு நந்தன் எப்படி இறந்தான் என்பதுதான் சிதம்பர ரகசியம். இப்படிப்பட்ட நான் எதுக்கு இந்த இடத்துல நான் இதை சொல்றேன்னா, நீங்கெல்லாம் பறையரா இருக்கீங்க, பறையர் உணர்வோடு நம்ம எழுச்சியோடு இங்க பறையனுக்கு ஒரு பிரச்சனை, பறையன் கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தான் இந்த பறையர் படை உண்மையிலேயே செயல்படும். ஏன்னா நமக்கு எல்லாமே தப்பாக தான் அரசியல் போதிச்சிருக்கிறோம். எந்த எல்லா இடத்துலையும் பாருங்க, பறையன் வரலாறு அழிக்கிறதுல ஒட்டுமொத்த இந்த இந்தியாவே செஞ்சுட்டு இருக்கு இந்த வேலையை. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கல்வெட்டுங்க எடுத்தது. உலக இந்தியா முழுக்க எடுத்த கல்வெட்டு நாற்பதாயிரம், படித்த கல்வெட்டு இருபதாயிரம் கூட இல்லை. ஏன் மிச்சம் ஏன் படிக்கலன்னு கேட்டா அதுல எல்லாம் பறையனுடைய ரகசியம் இருக்காது. அப்ப நம்ம எதை சொல்லி புகழுக்கு வரணும், எதை சொல்லணும், நெஞ்சு நிமித்தணும்னா பறையன் பறையன்னு சொல்லணும். ஆதி திராவிடம் சொல்றான். ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த பஞ்சமி நிலம் கூட அடுத்த வச்சிருங்க நீங்க, அது பறையர் நிலம், பஞ்சம நிலம்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? பஞ்சமி இல்லை, பஞ்சமர் நிலம்னு சொல்லணும், இது பறையனுடைய நிலம்னு சொல்லணும். நீங்க சின்ன சின்ன வார்த்தைகள் கூட நம்மளை இழுக்கு அப்படியே உருவிட்டு அவன் மாற்றுவான். அந்த நடன காசிநாதன் ஒரு வரலாற்று ஆசிரியர் இருப்பான். பறையன் வர்ற வரலாற்றுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி வச்சிருவான், அப்படியே வரலாறே மாறிடும். இந்த வன்னியர் பட்டம் இப்போ இன்னைக்கு வன்னியர்னு சொல்றான்ல, அந்த வன்னியர் பட்டம் பறையனது. இன்னைக்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்துலலாம் பறையர் பறையர்கள் அந்த பட்டத்தோடு இருக்கான். அவன் படையாச்சின்னு தான் சொல்லணும், வன்னியர்னு திருடிக்கிறான். இப்ப சக்கிலியன் என்ன பண்றான், குயிலின் ஆச்சியார் முதல்ல நம்ம அவங்களுக்கு தான் குயில். அப்ப அவங்க அவங்க எப்போ இருந்தாங்க? சக்கிலி இருந்தாங்களா? அவன் ஆதி தமிழன்னு சொல்லிக்கிறான், இவன் ஆதி திராவிடன்னு சொல்றான். திராவிடத்துக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? திராவிடம் என்பது ஐந்து மொழி கலப்பு, தெலுங்கு, மலையாளம், துளுவம், கன்னடம், இது இது அஞ்சு மொழி கலப்பு தானே திராவிடம். நீ யாரு? நீ உனக்கு எந்த கல்வெட்டுல வந்து உன் பேரை போட்டு ராஜ ராஜ பரகேசரி, நல்லா கவனிக்கணும், பரகேசரின்னு தான் இவங்களுக்கு வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலய கோயிலில் வந்து பரகேசரி, பரகேசரின்னு ஒரு ராஜா, ராஜகேசரி பரகேசரின்னு ரெண்டு பட்டம். அதுல பரகேசரி பட்டம் மன்னனுக்கெல்லாம் மன்னனா, பரகேசரின்னு ஒரு பட்டம் போடுறத நம்ம எப்படி சிறுமையா எடுத்துக்கிறது? எப்படி நமக்கு எதுவும் தரவு இல்லைன்னா பரவாயில்ல, ஆதாரம் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம கண்டதை துமிக்கு சுமக்கலாம். இப்ப தலைவர்கள் இல்லாதவன் தான் அடுத்த தலைவரை தேடணும். கிட்டத்தட்ட இங்க இந்த போட்டால இருக்கிறவங்க பாருங்க, எல்லாமே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவங்க. அவருக்கு பறையர் மகாஜன சங்கம் அதெல்லாம் நம்ம எடுக்கல, பறையர் குரல் எதுவுமே நம்ம வந்து கையில் எடுக்கல. அப்போ புதுசா எடுத்துட்டு போய் முட்டி போட்டுட்டோம்னா, முட்டி போட்டுட்டா விடுதலை எப்படி கிடைக்கும்? ஒண்ணுமே கிடைக்காதுங்க. நீங்க எந்த மதம், நீங்க மதம் மாறினவன் பாருங்க, இப்போ இப்போ பிசி கிறிஸ்துவ மதம் போனவன் பிசியில போய் சொல்றான், என்னெல்லாம் சொல்லாத, தலித்துன்னு சொன்னா கூட பெருமைப்படுறான், தலித்துன்னு சொன்னா பெருமைப்படுறான், அதே பறையன்னு சொன்னா பெருமைப்பட மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா பறையன்ற சொல் இழுக்கான சொல்லா, உயர்ந்த சொல். அப்போ ஒரு மன்னன் தன் வார்த்தைக்கு முன்னாடி பரகேசரின்னு போடுற அளவுக்கு உயர்ந்த சொல் தான். அப்போ இந்த உயர்ந்த சொல்ல நம்ம ஏன் கீழ் சொல்லா பார்க்கணும்? இந்த பேரை ஏன் மாத்தணும்? இது சென்னை மண், பறையர் தேசம்னு சொல்லப்பட்ட ஒரு மண்ணுல, இது வந்து பெரும்பரச்சேரின்னு சொல்லப்பட்ட ஒரு ஊர்ல நம்ம என்ன பேர் வைக்கணும்னு சொல்றீங்க? பறையன் வாழ்ந்த மண், பறையன் ஆட்சி செஞ்ச மண், அடுத்தவனை பயங்காட்டின மண், அடுத்தவனை பயங்காட்டின மண். நீங்க வண்டலூர் தாண்டி மூர்த்தி என்ன சொல்லுவாரு, பூவையாரு, வண்டலூர் தாண்டி வரமாட்டேன்னு சொல்லுவாரு. இப்போ எடுக்கிறாங்கல்ல சனாதனம் தர்மம்னு எடுக்கிறாங்கல்ல, சூத்திரம் பறையனுக்கு உண்டான பட்டமா? பறையன் வந்து சூத்திரனே கிடையாது. எடுக்க வேண்டியவன் யாரு? தேவர் எடுக்கணும், மறவர் எடுக்கணும், பிள்ளைமார் எடுக்கணும், வன்னியர் எடுக்கணும். நம்ம ஏன் எடுக்கிறோம்?
பள்ளம் ஊர்ல சிலை உடைச்சாலும் நம்ம தான் குரல் கொடுக்குறோம். எவன் வீட்டு பிரச்சனைக்கே நம்ம ஏன் போய் வழக்கு வாங்கணும்னு கேட்கறோம். நம்ம சூத்திரன் இல்லை, நம்ம பஞ்சமன் இல்லையா? நால் வர்ண கோட்பாடுல நம்ம இல்லை. வர்ண கோட்பாடையில புத்தன் ஏற்றுக்கொண்டான். நீங்க வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும், வர்ணம் எங்க தொடங்குச்சு? கிரேக்க மன்னன் அலெக்சாண்டர் காலத்துல தான் வர்ணமே தோன்றுது. பாப்பா வரல, பாப்பா வந்து கோயில்ல இருந்தவன். பெரியார் போன்றவன்லாம் வந்து இந்த மண்ணுல ஒண்ணும் இல்லைங்க. ஒரே ஒரு கேள்வி பாருங்க,
இல்ல மன்னிக்கணும், குறுக்கிடுறது மன்னிக்கணும். இவ்வளோ நேரம் பேசுறீங்க, தலையில் அச்ச மாதிரி அம்பேத்கர் அம்பேத்கர்ன்றீங்க, பெரியார் ஈவேராவை பெரியாருன்றீங்க. இதுலயே நம்ம கான்செப்ட் இல்லை.
இன்னும் பெரியார பேர் சரி ராமசாமி நாயக்கன் கரெக்ட்.
ஈவேரா சொல்லுங்க, அம்பேத்கரை வந்து அம்பேத்கர்ன்றீங்க, பாபா சாஹேப் சொல்லுங்க, டாக்டர் அம்பேத்கர் சொல்லுங்க, அவர் அம்பேத்கர் அம்பேத்கர் கோச்சேதனா.
இல்ல இல்ல நான் ராமசாமி இல்ல இல்ல நான் சொல்றது கேளு, உண்மையிலேயே அப்படி சொல்ல வேண்டிய ஆள் தான்.
நான் வரல, நீங்க பேசுற வரலாறு தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல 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 நான்
இல்லைங்க மன்னிக்கிறோம், நீங்க பேசுறத நான் வரலாறு தெரிஞ்சுக்கிறேன். ஆனா இதுல இடையில நான் வந்து
இல்ல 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 இது உண்மையிலே ராமசாமி நாயக்கன் தான் சொல்லணும்.
ஈவேரா சொல்லுங்க, தப்பு இல்லை.
இல்ல இல்ல நீ ராமசாமி நாயக்கனே சொல்லுவோம், தப்பு இல்ல.
அம்பேத்கரை பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்ல மாட்டீங்க,
பாபா சாஹேப் சொல்றது நல்லா சொல்லுங்க. இது வந்து புரட்சி பாரத பகத்சிங்
இல்ல அண்ணல் அம்பேத்கர் சொல்லுங்க.
இல்ல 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 நான் நான் என்ன கேட்கிறேன், ராமசாமி நாயக்கனே சொல்லுவோம்.
இல்ல
நான் ராமசாமி நாயக்கனே சொல்றேன்.
சார், அவங்கெல்லாம் நம்ம இல்லை.
இல்ல இல்ல அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க. ஏங்க வரல, ஏங்க உங்க கருத்து இல்ல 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 நீங்க நான் சொல்றதை கேளுங்க.
ஏன்னா இன்னைக்கு டைம்ல சொல்றாரு.
நான் வந்து யாரும் நான் நான் கருத்து முரண்பாட்டுல பேசுறேன்னா இல்ல இல்ல நீ நம்பலன்னு சொல்லாதீங்க.
நீங்க நல்லா பேசுறீங்க, நல்லா
நீங்க ஒன்னா இல்லாத இருக்கலாம், நான் இருக்கிறேன்.
ஒரே ஒரே நிமிஷம் ஒரு கான்செப்ட் சொல்றேன்.
நான் நான் சொல்றத நான் ஒரு விஷயத்த சொல்ல வரேன்,
இல்ல இல்ல நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க.
இந்த மீ இந்த மீ இந்த மீட்டிங்கினுடைய கருத்து என்னவோ அதை சொல்லுங்க.
அதைத்தாங்க சொல்ல வரேன்.
இல்ல இல்ல
மற்றதெல்லாம் விடுங்க,
அதைத்தான் இதை சொன்னாதான் அது வரும்.
எல்லாரும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா.
இதை வருங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்ன என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் ஒரு சிறிய தவறு பண்றாங்க.
சொன்னாதான் வருங்க.
எல்லாமே எல்லாம் பார்த்தாச்சு. இந்த பறையன் கான்செப்ட் வைக்கும் போது தான் அதை டிசைட் பண்ணி தான் வைக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்ததுனால நீங்கள் எதுவுமே யாருமே பேசாமல் இருந்தால் அந்த கான்செப்டுக்கு தேவையான அடி வேற பிடிச்சி பேச வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
இல்ல தலைவர் கருத்து சொல்றாரு.
இருங்க வரேன்னு சொல்ல இருங்க. ரெண்டாவது, எல்லாமே கிணத்து தண்ணியாக தான் இருந்திருக்கீங்க. சில ஆற்று தண்ணியில் நவுந்து போக்குறதுக்கு தேவையான விஷயம் தெரியாமல் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருந்திருக்கலாம். சிலதை வந்து இது மட்டும்தான் நான் பார்ப்பேன்ற கான்செப்டில் சிலர் இருந்திருக்கீங்க. அது சிலர் புது விஷயத்தை சொல்லும் போது உள்வாங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் அந்த டைவர்ட் பண்ணும்போது அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
இல்ல
ஏன்னா நம்ம இது எல்லாத்தையும்
இல்ல வரலாறு
இருங்க
இழுத்துட்டு போக முடியாது.
சொல்றாரு,
இருங்க இரு.
அதுக்கு அதுக்கு ஃபுல் பண்ணுறாங்க
இதே ராமசாமி நாயக்கன் அடுத்த விஷயத்துக்கு வந்துடுறேங்க.
அண்ணா விடுங்க.
ராமசாமி நாயக்கன் ராமசாமி நாயக்கன் ராமசாமி நாயக்கன் ஒரு போராட்டம் எடுக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கணும் சகோதரர்களே. சிவன் கோயில் நுழைவு போராட்டம். இது என்ன நீங்க குறிச்சு வச்சுங்க, வரலாற்றை படிச்சு பார்த்துங்க. எடுக்கிறான். ரெண்டு பேரு பறையர் அந்த ஆலய நுழைவு போராட்டத்தில் கலந்துக்கிட்டான்னு நூறு நூறு ரூபாய் ராமசாமி நாயக்கன் தண்டம் கட்டுறான்.
ராமசாமி நாயக்கன் தண்டம் கட்டுறான், நீதிமன்றத்தை கட்டுறான். ராமசாமி நாயக்கனுக்கு இந்த மண்ணின் மைந்தர்கள் மறையோர்களா கோயில் இருந்ததா கல்வெட்டு ஆதாரம் இருக்கு. அந்த ராமசாமி நாயக்கனுக்கு இது தெரிஞ்சிருக்குமா இருக்காது? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்போ பறையர்கள் வந்து கோயிலுக்கு போனது தப்புன்னு கேச முடிக்கணும்ட்டு பிழைக்கு வந்த வந்தேரி தெலுங்கு கன்னட நாயக்கன் ராமசாமி அங்க போய் நூறு நூறு ரூபாய் தண்டனை. இன்னொன்று, பதிமூணு கோயிலுக்கு அவன் தர்மகத்தாவா இருந்திருக்கான். ராமசாமி நாயக்க பகுத்தறிவுன்னு சொல்லப்பட்ட அதே ராமசாமி நாயக்கன் பதிமூணு கோயிலுக்கு அவன் வந்து தர்மகத்தாவா வந்திருக்கான். இவன் மனசு வச்சிருந்தா பதிமூணு கோயிலையும் பறையில உள்ள விட்டுருக்கலாம்ல. அந்த பதிமூணு கோயில் இருந்த அர்ச்சகர்கள் யாருன்னு பார்த்தா அத்தனை பேரும் பார்ப்பான், அத்தனை பேரும் பார்ப்பான். அப்போ பறையன் உள்ள போனாதான் தப்புன்னு தண்டம் காட்டுறான். பறையர் ஏற்கனவே கோயிலுக்குள் இருந்திருக்கிறான்னு வரலாறு இருக்கு, ஏகப்பட்ட கல்வெட்டு இருக்கு. அப்படி இருந்தும் பறையர்கள் கோயிலுக்கு வந்தது தப்புன்னு இவனையே நிர்ணயம் பண்ணி கட்டுறான். நான் ஏன் அந்த பெரியார் பட்டத்தை நான் சொல்லிட்டு வந்தேன்னா, இந்த பட்டத்தை கொடுத்தது பின்னாடி இருக்கிற அம்மா கொடுத்தது இல்லையா?
அம்மா அம்மா
அப்போ நம் முன்னோர்கள் கூட அடையாளம் தெரியாமல் சிலர்களை தானா வளர்த்து விட்டுட்டாங்கன்றது தான் அந்த குற்றச்சாட்டு. அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். பெரியார் பெரியார்னு சொன்ன வந்தது வேற எதுக்கு இல்லை. நீங்க நம்ம சாதிக்கு கொடுக்க வேண்டிய பட்டத்தை எடுத்துட்டு போய் சம்பந்த மொழியிலையும் சம்பந்தம் இல்லை, ஒட்டு இல்லை, உறவு இல்லை, எதுலையுமே சம்பந்தமே இல்லாதவனுக்கு பெரியார்ன்ற ஒரு பட்டத்தை கொடுத்து நம்ம சாதி தான் இன்னைக்கு எப்படி பொதுவான மனநிலையில் இருக்கிறோமோ எல்லாம் இருக்கணும்னு எல்லாம் சேர்ந்து இருக்கணும்னு இருக்கிற அந்த மனநிலையில் இருந்தோமோ அதே தவறை தான் நம் முன்னோர்கள் செய்தார்கள். அதே தவறை நல்லது நம்ம எடுத்து இருக்கிறோம். அந்த மாதிரி மொழியால் இனத்தால் ரத்தத்தால் ஒரே சாதிக்கு தான் நம்ம வந்து நிற்கணும். இப்போ ராமமூர்த்திக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம நிற்கணும், மதியானத்துக்கு ஒரு பிரச்சனைனா நிற்கணும். எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா இதுக்கு தான் சொல்ல வந்தேன். கண்டவனை எக்காலத்திலும் தூக்கி பிடிக்க கூடாது. அவன் அவன் வழி. இப்ப சக்கிலியை தூக்கி பிடிக்க வேண்டிய வேலை இல்லை, பள்ளனை தூக்கி பிடிக்க வேண்டிய வேலை இல்லை. பறையனுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம போகணும். இதைத்தான் நான் சொன்னேன். ஏன்னா பாருங்க, இந்த பட்டம் ஒரு பறைச்சி கொடுத்த பட்டம் முக்கியமா படும்போது எங்கேயாவது திராவிட கழகத்திலேயோ திமுக கூட்டத்திலேயோ மீனம்பாள் சிவராஜ் படம் போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
போட மாட்டாங்க.
ஏன் போடல? அவளுக்கு தெரியுது மீனம்பாள் சிவராஜ் பறச்சி.
அந்த பட்டத்தை ஒன்றா பயன்படுத்தலாம். ஏன் பயன்படுத்தலாம்? மிகப்பெரிய பெரும்பான்மை சமுதாயம், இந்த இந்த மண்ணின் மைந்தர் சமுதாயம், இவங்க தான் பூர்வீகுடி. இவங்களை வந்து திராவிடம்னு சொல்லி கொச்சைப்படுத்தி போறோம். இப்போ திராவிட நான் நான் வந்து என் கட்சி சாதி கட்சி இல்லை பொது கட்சின்னு சொன்னா கூட ஆதி திராவிடனா ஒன்று வா ஒன்று வாங்கன்னு தான் கூப்பிட்றோம் கூப்பிட்றோம் ஏன் கூப்பிட்றோம்? அப்போ சாதி கட்சி இல்லை, நாம எதுக்கு ஆதி திராவிடன்னு கூப்பிடணும்? ஏன் ஆதி தமிழனா ஒன்று ஒன்று இணையோன்னு ஏன் கூப்பிடல? அப்போ நமக்கே தெரியாமலேயே நம்ம வந்து பின்னுக்கு போயிடுறோம். ஆதி தமிழன்னு கூப்பிட்டா நமக்கு வரலாறு இருக்கும்ல, இவன் தானே பூர்வீகுடி மண்ணின் மைந்தர்னு சொல்லுவோம்ல. ஆனால் நம்ம யாரை நம்ம என்ன தெலுங்க தாய்மொழியாக கொண்ட சக்கிலியர் வந்து ஆதி தமிழர்னு சொல்றான், பதிவு பண்றான். சாக்கிய பட்டம் எங்களுதுன்னு சொல்றான், திருடுறான். அப்போ குழியை வந்து நம்மள்தான் சொல்றான். எது ஏதோ தேடிட்டே இருக்கிறான். வரலாறு இல்லாதவன் வரலாறை தேடி பிடிக்கிறான். வரலாறு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பறையர் சமுதாயம் வரலாற்றை தொலைப்பதற்கு என்னென்ன வழியெல்லாம் பயன்படுத்துவோமோ அப்படி பயன்படுத்திருக்கோம். அதே தான் சென்னை பறையர் படை என்பது சரியான சொல் தான். சென்னை நகர் பெரும்பரச்சேரி தான். பெரும்பரச்சேரியில் வாழ்ந்த மக்கள் பறையர்கள் தான். பறையனை பறையனா அடையாளப்படுத்தி பறையனுக்கு ஒரு பிரச்சனைனா பறையனுக்கு மட்டும்தான் போகணும், கண்டவனுக்கு போகக்கூடாது, பட்டியலில் இருக்கிறவனுக்கெல்லாம் போகக்கூடாது. யாருக்கு போகணும்? அவன் அப்படியே சொல்றான், இடஒதுக்கீடு கூட வேணாம்னு சொல்லிட்டு போவான். அவன் போயிட்டு போறான். அவன் எடுத்துட்டு போற அடையாளம் நம்ம அடையாளம். தேவேந்திரன் என்ற சொல் வந்து பறையனுடைய அடையாளம். எல்லாத்தையும் எல்லாமே திருட்டு போனா நம்ம என்னன்னு போய் நிற்கிறது? ஆதிதிராவிடன் நிற்போமா? நமக்கு கேட்கறது யாருக்கு? நம்ம பேசுகிறோம் இந்திய முழுக்க நம்ம தேசம்ன்றோம், அம்பேத்கரை சொல்கிறோம் தான். இங்கே ஒரு சேரியில் அன்னைக்கு கூட வெட்டி போட்டிருக்காங்க பஞ்சமர் நிலத்தை விஷயமா. யாரும் நம்ம கேட்கறது இல்லை.
தலைவரே அண்ணா பேசுங்க.
ஏங்க யாரும் கேட்கறது இல்லை. வட இந்தியாவிலேருந்து யாரும் கேட்கறது இல்லை. அதனால நம்ம ஊரில் இருக்கிறவன் தான் பாருங்க, இங்கே சென்னையில் பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் பக்கத்து ஊரில் இருக்கிற பறையனை ஒன்று திரட்டினா மட்டும்தான் இங்கே நடக்கும். நம்ம இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து சென்னையிலேருந்து உடனே வாங்கினா வர முடியாது. நீங்கள் டெல்லியிலேருந்து வாங்கினாலும் வர முடியாது, யூபியிலேருந்து வாங்கினாலும் வர முடியாது. மகருக்கு வரலாறு நான் சொல்கிறேன், மகருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது சென்னையிலேருந்து பீரங்கி கொடுத்துட்டு போய் மகர் மக்களை காப்பாற்றின ஒரு சமுதாயம் எதுன்னா அது பறையன்தான். நம்ம பொதுவாக தான் வாழ்ந்துருக்கோம். இங்கேருந்து பீரங்கி எடுத்துகிட்டு போயிருக்கோங்க மகாராஷ்டிராவுக்கு, பறையன் தான் எடுத்துகிட்டு போயிருக்கான், சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்கான். ஒரு வீரமிக்க சமுதாயத்தை கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தி கொட்டி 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 அப்படியே நான் கூனியே வாழ்ந்தேன், எனக்கு வரலாறே இல்லை, நிலபுலங்களும் இல்லாத கருணாநிதி மாதிரி நமக்கு துரோகம் பண்ணுறவங்கள அடையாளம் காணுங்க. கருணாநிதி பண்ண துரோகம், இப்போ இருக்கிற அதிமுக அரசு பண்ண, கம்யூனிஸ்ட் பண்ண எல்லா துரோகத்தையும் பட்டியலிடுங்க. நமக்கு யாரெல்லாம் எதிரானாலும் அவனெல்லாம் புறக்கணிங்க. பறையன் வாக்கு பறையனுக்குன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லி இந்த இந்த சென்னை பறையர் படை சென்னை மக்களுக்காக பாடுபடும்னா தமிழர் சேனை என்றைக்கும் கூட அரணா இருந்து நானும் நிற்பேன்றதில் மாற்றுக்கிறதுல விடைபெறுகிறேன். நன்றி, வீரவணக்கம்.